தலைவர் கலைஞர் ஒரு ஆளு எத்தனை சாதனை பண்ணாரு, எத்தனை நிகழ்ச்சியில அட்டன் பண்ணாரு. காலையில நாலரை மணிக்கு எந்திரிச்சு பேப்பர் படிப்பாருங்க, முரசொலிக்கு அலுவலகத்துக்கு போயிடுவாருங்க. முரசொலியை ஒவ்வொரு வரி இல்லாம ஒரு தவறு இல்லாம ரெடி பண்ணுவாருங்க. காலையில வெள்ளனத்துல அறிவாலயம் வந்துருவாருங்க, சாயந்தரம் அறிவாலயத்துக்கு வந்துருவாருங்க. தன்னுடைய வயசான காலத்துல வரைக்கும் நடக்க முடிஞ்ச காலத்துக்கு தள்ளு வண்டியில கூட வந்து அவர் சாதிச்சாருங்க. நம்மளால இந்த கட்சி நடவடிக்கை முடியாத ஒரு பெண் டீம்ங்கிற ஒரு சர்வே டீம் வந்து நம்மள அசிங்கப்படுத்தணுமாங்க. ஆயிரத்தி இருநூறு கூட்டத்தை ஐநூறு கூட்டமாங்க, இன்னைக்கு வைங்க, அடுத்த மாசம் வைங்க, இன்னொரு பத்து நாள் கழிச்சு வைங்க, சிறந்த பேச்சாளரை பேச விடுங்க. ஒரே நாள்ல இந்த ஒரு வாரத்துக்குள்ள அதை முடிக்கணும்னு அவசியம் என்னங்க இருக்கு? இது தலைவருக்கு ஒண்ணும் தெரியாது. நான் ஓப்பனா சொல்றேன். தலைவர் வந்து பெண் டீம்ல வந்து கொண்டு கொடுத்து இதுல இதை இது மாதிரி கூட்டம் போறேன்னா பண்ணுங்க, அவர் நல்லதானே சொல்வாரு, கூட்டம் போறது நல்லதானே, அப்படித்தான் தலைவர் நினைக்கிறார். இன்னைக்கு ஒரு எழுபத்தாறு மாவட்ட செயலாளர் போட்டிருக்கேன். அது தனித்தனி ஒவ்வொரு மாவட்டத்துல என்ன நடக்குங்கிறது தெளிவா எழுதிருவேனா. இந்த எழுபத்தாறு மாவட்டத்தை தெரிஞ்சவங்கிற முறையில, தமிழக கள நிலவரம் என்னன்னு தெரிஞ்சவங்கிற முறையில, நம்ம கட்சிக்குள்ள என்ன நடக்குது, தொண்டன் என்ன பேசுறான், நிர்வாகி என்ன பேசுறான், குறுநில மன்னர்கள் என்ன செயல்பாடு பண்றாங்க, இதுக்கெல்லாம் தெரிஞ்சவங்கிற முறையில, புள்ளி விவரங்கள் எடுக்கிறவங்கிற முறையில இந்த கோபம் என்னுடைய கோபம் யதார்த்தம்.